வணக்கம் சிறுவர்களே, வணக்கம். நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு சொன்னா நீர்கொழும்புல வந்து நீர்கொழும்பு டவுன்ல இருந்து 3 நிமிஷம், 3 நிமிஷத்துல வந்து 3 வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 3ல இருந்து 5 நிமிஷத்துக்குள்ள இருக்கிற வீடு வளவு வந்து 3 வீடு வளவு வந்து மேல்மாடி வீடு வளவு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன ரீசன்டா வீடு விற்கிறதுக்குரிய ரீசன் வந்து வீடு பாவனைக்கு ஆட்கள் இல்லை, அந்த வீட்டை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு ஆட்கள் இல்லை. சோ வீடு விற்க வந்திருக்கு. இந்த வீட்டை பற்றி இப்ப ஒரு வீட்டுல வீடியோ போடுறேன், என்ன அடுத்த வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை என்ன சொன்னா எனக்கு வந்து இப்ப இன்னொரு 2 ஹவர்ஸ்ல பிசு பயணம். இப்ப வந்து உங்களோட வீட்டுல முழுக்க வீடியோ போடுறேன் பாருங்க. வீடு எவ்வளவு அழகான வீடு. 2 மாடி வீடு என்ன 500 PS வீடு, 500 பேஜஸ் வீடு, நிலத்தோட வீடு உழவு. அடுத்து இந்த ஃபுல் வீடியோல பாருங்க வந்து இந்த வீடு எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு. ஓகே, நன்றி, வணக்கம். வீடியோ பாருங்க, ஃபுல்லா வீட்டை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா வாங்க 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 வாங்க. ஸோ அதில் பார்க்க இந்த வீடு வாங்குற ஆட்கள் வந்து இந்த வீட்டுல முழுக்க தளபாடமும் வீட்டுக்குள்ள இருக்கிற என்னென்ன தளபாடம் இருக்கோ அவ்வளவு தளபாடமும் வந்து இந்த வீட்டின் ஓனர் வந்து முழுக்களம் வந்து இந்த பிரைஸுக்குள்ள விற்கிற பிரைஸுக்குள்ளேயே வரப்போகுது. ஓகே, வீட்டுக்குள்ள இருக்க என்ன சாமான் இருக்குதோ அவ்வளவு சாமான், இந்த சோபா போட்டு வச்சுக்கிறதோ இல்ல பெட்டோ இல்ல டிவியோ இல்ல ஏசியோ எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரான்னு சொல்லி எல்லாமே. அப்படியே இல்லாட்டிக்கு வந்து இதுக்குள்ள வந்து மதுக்கு அடிமையான இருந்தீங்கன்னு சொன்னா அந்த மதுவை பாக்குறதுக்கு பாருங்க, அது கூட ஒரு ஆமை கூட்ட போட்டு தான் இந்த ஓனர் வச்சுக்க, அந்த வீட்டு ஓனர் யோசிச்சு பாருங்க. மதுவுக்கு வந்த நிலை அந்த ஆள் குடிச்சு போட்டு பரவாயில்ல, குடிச்ச வெறும் போத்துல கூட மேல வச்சிருக்கிறேன். அது வீடு கரண்ட் காசு இல்லை, ஃபுல்லா சோழ. அதுக்காக மெயினா வந்து இந்த வீட்டுக்குரியது வந்து ஃபுல்லா வீட்டுக்குள்ள வந்து ஃபுல்லா வந்து கரண்ட் காசு எதுவுமே வராது. ஏன்னு சொன்னா முழுக்களுமே வந்து சோலார் சிஸ்டம். எப்படி ஃபுல்லா வந்து சோலார், கரண்ட் காசு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த வீட்டுக்குரியது எல்லாம் வந்து சோலார் சிஸ்டம் போட்டிருக்கீங்க. இங்க வந்து வெளி ரவுண்ட் ஒன்று வந்து அடுத்தது இந்த பக்கம் வந்து இது வீட்டு ரோட்டுக்கு போறது. கீழ் பார்க்க மேலுக்கு தான் நல்ல வடிவா இருக்கு. இதுவும் ஒரு ரூம் உண்டு. இல்ல பிரச்சனை, அது கிளீன் பிரச்சனை. Full attach bathroom. எல்லா ரூமுமே ஃபுல் ஏசியா.
இந்த ரூம் இருக்கு.
ஆ, பால்கனி.
போ, அப்படி போ. போ போ போ, பிரச்சனை இல்லை. அங்க ஒரு பிரச்சனை இல்லை. நான் அங்கே லைட் போடுறேன், போ.
லைட்டை போடுவோம். ஓ போ, ஒரு பல்ப் ஒன்று
ஜிம்.
பெரிய சிஸ்டம் தானே.
ம்.
ஒரு ரூம் எடுக்கலாம்.
ம்.
இதுலேயே ஒரு ரூம் இருக்குது.
ம்.
ஓகே, ஒரு ரூம். எல்லா ரூமும் ஃபுல் ஏசி. ஸோ நீங்க பார்த்துட்டீங்க, 3 வீடு நீர்கொழும்புல, ஒரு வீடு இல்லை, 2 வீடு இல்லை, 3 வீடு. 3 வீடும் வந்து மெயின்டைன் பண்றதுக்கு ஆட்கள் இல்லை. அவருக்கு வந்து காசு தேவைப்படுது. அந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. யாருக்கும் இந்த வீடு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தா கோல். ஓகேயா? 3 நீர்கொழும்புலாம் இருக்கு. நீர்கொழும்புல இருந்து 3ல இருந்து 5 நிமிஷம் எல்லாமே டவுன்ல இருந்து, நீர்கொழும்பு டவுன்ல இருந்து 3ல இருந்து 5 நிமிஷம். நன்றி, வணக்கம்.